வணக்கம் நேயர்களே. பொதுவாக நாம் கிழமை என்றால் உரிமை என்று பொருள். இங்கே ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஆரம்பித்து திங்கட்கிழமை, அதாவது அடுத்த வாரம் வரையிலும் 7 நாள். வாழ்க்கையில் சில நாட்களில் கிழமைகளில் சில விஷயங்களை செய்யக்கூடாது. இந்த மாதிரி கிழமைகளில் செய்கிறனால தான் நமக்கு துன்பம் வருது. சனிக்கிழமைகளில் போய் இறந்தவங்களுடைய பிணத்தை புதைக்கிறாங்க. அதோடு சேர்ந்து கோழியும் புதைக்கணுங்கிற வழக்கம் இருக்குது. அதனால் உங்கள் குடும்பத்தில் யாராவது இப்படி சனிக்கிழமை இறந்திருந்தால் சனிக்கிழமை மங்களகரமான செயல்களை செய்வதற்கு நீங்கள் அவாய்ட் பண்ணணும். பொதுவாக செவ்வாய்க்கிழமை அப்படின்னு வச்சுக்கோங்க. அன்றைக்கி போய் நம்ம நிறைய பேர் முடி வெட்டுவாங்க. செவ்வாய்க்கிழமை முடி திருத்தம் செய்யக்கூடாது. அதே போல் நாம் சனிக்கிழமை அன்றைக்கி யாராவது ஒருத்தங்க இறந்து போகிறாங்க, நம்ம போக வேண்டியதாக போகுது. சனிக்கிழமை போய் இப்போ சாவு வீட்டுக்கு போயிட்டு அங்கேயே தங்கக்கூடாது. அங்கே தங்கினா நமக்கு வறுமை தரித்திரங்கள் வந்துடுது. செவ்வாய் வெள்ளிக்கிழமைகளில் வீடுகளில் கிழிந்த துணியை தைப்பாங்க அந்த காலத்தில். இப்போவும் இருக்கிறாங்களான்னு தெரியல, இருந்தாலும் இந்த செய்தியை நம்ம சொல்லுவோம். ஒரு பட்டன் போச்சு தைக்கணும் அப்படின்னா செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையும் துணியை ஊசி நூல் போட்டு கொறுக்கக்கூடாது. வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இரவில் எந்த ஒரு பொருளையும் யாருக்கும் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக கடன் கொடுக்கக்கூடாது. அவாய்ட் பண்ணத்தான் நம்ம பார்க்கணும். வெள்ளிக்கிழமை அன்றைக்கு புது வீட்டை வாங்கக்கூடாது. புது வீட்டை வாங்கக்கூடாது. பூமி பூஜையும் செய்யக்கூடாது. இடம் வாங்கி வீடு கட்ட போகிறோம்னா பூமி பூஜையும் செய்யக்கூடாது. நிறைய பேர்கள் கேட்குறாங்க, இந்த மாதிரி நாங்கள் வீடு கிரகப்பிரவேசம் வச்சுருக்குறோம், அன்றைக்கி காலையில் பண்ணிடுறார் ஐயர் வச்சு கணபதி ஹோமம் பண்ணிடுறார், அதே நேரம் மதியானம் ஒரு 10 மணிக்கு பிள்ளைகளுக்கு காது குத்து வைக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எப்பொழுதுமே பூமி பூஜை போட்டு முடித்து இல்லையோ வீடு கிரகப்பிரவேசம் பண்ணியோ அதே நாளில் செய்யக்கூடாது. எப்பொழுதுமே 2 விசேஷங்களில் ஒரு விசேஷம்தான் ஜெயிக்கும். அதனால் காது குத்துதல் போன்ற சடங்குகளை செய்யக்கூடாது. இல்லை கோயிலை வந்துட்டு இங்கே சாப்பாடு போடலான்னா அது மாதிரி செய்யலாம். ஆனால் அன்றைய தினத்தை விட்டுட்டு ஒரு நாள் கழித்து, ஒரு 24 மணி நேரம் கழிச்சு செஞ்சால் அது எந்த துன்பத்தையும் தர்றதில்லை. பொதுவாக வீட்டில் தீராத சச்சரவுகள், திஷ்டி, எதிர்மறைகளை விரட்டக்கூடிய ஒரு பொருள் தான் நமக்கு மூலிகை சாம்பிராணி. அதை அன்றைக்கி மெனக்கெடுத்து நம்ம செஞ்சாங்க. இப்போ வீடுகளில் சுப திருஷ்டின்னு இருக்குது, அசுப திருஷ்டின்னு இருக்குது. தீய பொறாமை பார்வை, அதாவது மனிதர்களை பிரிச்சிருக்கிறாங்க. அதனால் சில பேருடைய பார்வை ஏக்க பார்வை, பெருமூச்சு, அதையெல்லாம் மனிதனை ரொம்ப சீரழிக்குது. அதனால் நம்ம வீட்டுக்கு யாரையும் வரவான்னு சொல்ல முடியாது, யார் வேணாலும் வரலாம். வந்தவங்க நம்ம வீட்டில் அவங்க வீட்டில் இல்லாத பொருளை பார்த்தாலே பெருமூச்சு விட்டாங்கன்னா, அதனால தான் அந்த மூச்சு வெளியேற்றணும். அதனால தான் தலைவாசலுக்கு எதிர்த்தாப்புல ஒரு வாசல் வச்சாங்க, ஜன்னலாவது வைக்கணும்.
இப்போ அது சாத்தியமானா அப்பார்ட்மெண்ட்டில் அப்படி இல்லை, முடிஞ்ச அளவுக்கு வாஸ்து குறைபாடு இருக்குது. இந்த சாம்பிராணியும் வெண்குங்குளியும் வெள்ளைக்கடுகும் நாய்க்கடுகு மருதாணி விதை வில்வ இலை பொடி வேப்ப இலை பொடி அருகம்புல் பொடி, அப்புறம் துளசி காஞ்சதாக இருந்தாலும் சரி, மாவிளை, இது எல்லாத்தையுமே இந்த பொடியெல்லாம் விற்கிது. இவைகள் எல்லாமே நாட்டு மருந்து கடையில் வாங்கி தூள் செய்து சாம்பிராணியுடன் கலந்து ஒரு 45 நாட்களுக்கு நீங்கள் இடைவிடாது வேலைக்கு போயிட்டு வரதுக்கே சரியாக இருக்குது சாமி. கொஞ்சம் மெனக்கெடுத்து குடும்ப உயர்வுக்காக யாராவது ஒருத்தர் ஒரு பார்ட்டிசிபென்ட் மாதிரி பண்ணி குடும்பத்தில் போட்டு வர எல்லா எதிர்மறை சக்திகளும் போகும். இந்த எதிர்மறை சக்திகள் போகாதனால வீட்டில் வெளியிலேருந்து தீவினை சக்திகள் உள்ளே வந்துடுது. அது பாருங்க, நம்ம குடும்பத்தில் யாராவது இறந்து போனவங்க இந்த பலகீனமான பெண்களை பிடிச்சிக்கிட்டு அவங்களுக்குள்ள காதுக்குள்ளரே சொல்லும், இதை செய், அதை பண்ணு, அதை பண்ணுன்னு அவங்கள ஆட்டி படைக்குது. அவங்க உடம்புல இருக்கிற ஆர்வக்குள்ளரை புகுந்துட்டு அவங்கள பாடாப்படுத்துது. நிறைய பேர் சொல்கிறாங்க, எனக்கு இன்னைக்கு இந்த மஞ்சள் தண்ணி தெளி, இன்னைக்கு எனக்கு எனக்கு என் போட்டோ வச்சு கும்பிடு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நிறைய பெண்கள் வந்து இந்த மாதிரி குழப்பத்தில் போய் சிக்கியிருக்காங்க. அதனால தான் அகால வேலையில் வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது. அதே போல் இந்த மாமிசங்கள், உணவு சாப்பிட்ற பொருட்கள்லாம் வாங்கிட்டு இடுகாட்டு வழியாக வரும் பொழுது அந்த உணவோடு சேர்ந்து அந்த வீட்டுக்குள்ளே வந்துடுது, அது தங்கிடுது. குறைந்தபட்சம் நம்ம வீடு பாதுகாப்பாக நல்ல முறையில் வச்சுருக்கணும். வீட்டுக்கு முன்னால் என்ன மாட்டணும், வீட்டுக்குள்ளே விளக்கை எப்படி ஏற்றணும், எப்படி மந்திரம் சொல்லணும், எந்த மாதிரி நடந்துக்கணும், குளிக்கும்போது எப்படி குளிக்கணும், இப்படிங்கிற ஒரு டிசிப்ளினை இல்லாமல் போனனால தான் நமக்கு இந்த மாதிரி ப்ராப்ளங்கள்லாம் வருது. ஒருவேளை நம்முடைய சக்தி கரெக்டாக இருந்தால், இம்யூனிட்டி பவர் கரெக்டாக இருந்தால் ப்ராப்ளம் இல்லை. அதனால் நெருப்பில் போடும்போது சிவசக்தியின் கணங்கள் தீய சக்திகளை விரட்டிடும். அதில் நல்ல மாற்றங்களை எல்லாம் ஓரிரு வாரங்களை நாம் உணரலாம். மருதாணி விதை திருமாலுக்குரியது, அதனால் நல்ல சேமிப்பு ஏற்படும். இப்படி பல விஷயங்கள்லாம் அடிப்படையாக இருக்குது. இது மாதிரியெல்லாம் நீங்கள் வந்து உங்கள் வீடுகளை ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். அந்த மாதிரி பிள்ளைகளுக்கும் ஏதாவது ஒரு கயிறு, திருஷ்டி கயிறாவது கையில் கட்டிக்கணும். பிள்ளைகளுக்கு திருஷ்டி கயிறு கட்டி இருந்தால் வழியில் போக வர இருக்குது, பொம்பளை பிள்ளைங்க போக வர இருக்குது. இன்றைக்கி ஃபேஷனுங்கிறனால எதுவுமே இல்லாமல் போகுது. அதனால் காலில் வந்து ஒரு சின்ன வளையம், இரும்பு வளையம் போட்டுக்கணும். உடம்புல ஏதாவது ஒரு காப்பு போட்டுக்கணும். இப்போ உதாரணத்திற்கு இந்த ஐம்பொன் காப்புன்னு இருக்குது. அதே போல் தாமிரம் இப்போ இதில் இருக்குது, தாமிர கம்பியில், அதெல்லாம் நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா ஆத்ம பலத்தை கூடும். இப்போ உடம்புல வந்து என்னென்னா வாயுக்கள் தொல்லைகள், மூட்டு வலி, முழங்கால் வலிகள்லாம் இருக்காது. ஸோ அதனால் உடம்புல வந்து ஏதாவது ஒரு கவசம் இருந்துக்கிட்டே இருக்கணும். புரியுதுங்களா? அதனால் நேயர்களே, அந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.